வணக்கம் நண்பர்களே!இந்த நாளின் வீடியோவில் நம்முடைய அதிகம் பேசப்படும் மருத்துவர் அர்ச்சுனா பற்றி பார்க்கப் போகிறோம். சமீபத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் மற்றும் குறைபாடுகளை வெளிப்படுத்தியதால் இவர் மிகவும் பிரபலமாகியுள்ளார். இராமநாதன் அர்ச்சுனா அண்மைய நாட்களாக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் மற்றும் மக்களிடையே அதிகமாக பேசப்படும் பெயராக மாறியுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக பொறுப்பேற்ற சில நாட்களிலேயே வைத்தியசாலை நிர்வாகத்தில் நடந்த ஊழல்கள், குறைபாடுகள் போன்றவற்றை அவர் அம்பலப்படுத்தினார். இதனால் அவர் ஆதரவானதும் எதிரானதுமான பல விமர்சனங்களை சந்தித்தார். சாவகச்சேரி வைத்தியசாலையில் பெற வேண்டிய மருந்துகளை வெளியில் வாங்க அறிவுறுத்தல், சிறு சிறு நோய்களுக்கு கூட யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்படுதல், கடமை நேரத்தில் வெளியில் சுற்றித் திரிதல் போன்ற குறைகள் அங்குள்ள வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்கள் மீது முன்வைக்கப்பட்டு வந்தன. அர்ச்சுனா இந்த குறைகளை வெளிப்படுத்தியதன் பின்னர் பொதுமக்களும் கூட பல குறைகளை வெளியிட்டனர். வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாகவும் அந்த வைத்தியசாலையின் ஏனைய வைத்தியர், ஊழியர்கள் மற்றும் அவருக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். இதனால் வைத்தியர் அர்ச்சுனா பாதுகாப்பாக வைத்தியசாலை வளாகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார். போலீசார் அவரை கைது செய்ய முயற்சித்தனர். ஆனால் பொதுமக்களின் எதிர்ப்பால் அது கைவிடப்பட்டது. அவர் கொழும்புக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அர்ச்சுனா ஒரு தமிழர், தனது குடும்பம் தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தது என்றும் அவர் கூறியுள்ளார். அவரது தந்தை இராமநாதன் தமிழீழ விடுதலைப் புலிகள் அமைப்பின் காவல்துறையில் முதன்மை ஆய்வாளராக இருந்தார். இவர் தமிழ் மக்களிடத்தில் அதிக நன்மதிப்பை பெற்றவர். இறுதிக்கட்ட யுத்தத்தில் இலங்கை இராணுவத்தின் எரிகணை வீச்சில் படுகாயமடைந்து வீரச்சாவடைந்தார். இராமநாதனின் ஏனைய இரு மகன்களும் தமிழீழ காவல்துறையில் பணியாற்றியவர்கள். தன்னலமற்ற சேவைகளை வழங்கிய குடும்பத்தில் இருந்து வந்த வைத்தியர் அர்ச்சுனா தற்செயலான வெளிப்படுத்தல்களை அஞ்சாமல் செய்தமை மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சிங்கள மக்களிடத்திலும் அர்ச்சுனா நன்மதிப்பை பெற்றுள்ளார். உங்கள் ஆதரவை தெரிவித்தால், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் செய்திகளை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.